நீ ஒரு பெரிய மரம், நீ ஒரு விதையா இருக்கணும்னு ஒரு பெரிய மரம். நம்ம நடப்படும் பொழுது சின்ன செடியாக தான் வந்தாகணும். அல்லேலூயா. நான் நட்டோன்னா பெரிய மரமா மாங்காய் மரமா வருமா? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும்? முளைச்சி வரும், 4 இலை வரும், 10 இலை வரும், 100 இலை வரும், 1000, அப்படி தான் நான் வளர முடியும். நான் சொல்கிறேன், ஜாக்கிரதையுடைய கை அப்படின்னா உனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தொழிலை நீ உண்மையாக இருந்தனா நீ தான் என்ன பண்ணுவ? ஆளுகை செய்வ. எந்த தொழிலாக இருந்தாலும் சொல்லு. ஆமேன்னு சொல்லுங்க. லேலூயா, லேலூயா. நான் சொல்கிறேன், ஆண்டு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுல நான் பெஸ்ட்டாக நிற்கிறேன். எனக்கு நான் பெருமையாக சொல்ல, கர்த்தருக்குள்ள தாழ்மையாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு திராணிக்கு நான் உண்மையாக செய்கிறேன். நீங்கள் உங்களை பார்த்து நீங்கள் சொல்ல முடியுமா, பாஸ்டர் என் தொழிலில் நான் உண்மையாக இருக்கிறேன் பாஸ்டர்? லேலூயா சொல்ல முடியுமா? ரிபதமா அப்படி ஆபரத என்னது சொல்றது இப்படி இப்படின்றது சார் கொடுக்கது. அப்பதான் அது விசாலமாகும். அல்லேலூயா. இன்னைக்கு 1000த்துக்கு நீ உண்மையாக செஞ்சாதான் 10,000 என்ன பண்ண முடியும்? உலகத்தான் சொல்றான் சார் இந்த கதையை. என்ன கதை தெரியுங்களா? ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறான்னு கடவுளை கேட்காத. கடவுள் நிறைய கொடுக்க போறதுனால தான் நீ எப்படி கையாளுவியோ அப்படி அதை வந்து உன்னை ப்ராக்டிஸ் பண்ணி பெரிய லெவலுக்கு கொண்டு போறதுக்கு தான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறான்னு அவனுக்கு புரிஞ்சிருச்சு. கிறிஸ்தவர்களுக்கு இன்னும் என்ன ஆகலை. அல்லேலூயா, ஆமேன்னு சொல்லுங்க. இந்த வாரம் இங்க, அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் இங்க வந்து ஜபக்குறிப்பு எழுதுறது. நான் என்ன செஞ்சாலும் வாய்க்காது. நான் திருப்பி இன்னொரு லெட்டர் எழுதான்றேன், நீ என்ன செஞ்சாலும் வாய்க்காது, வாய்க்கவே வாய்க்காது. அல்லேலூயா. சார் கொஞ்சத்துல கொஞ்சத்துல ஆமேன்னு சொல்லுங்களேன். சின்ன காரியத்தில் உண்மையாரு. ஆண்டவர் நம்பிட்டாருன்னா அதை விட வளர்ச்சி எதுவுமே கிடையாது. அல்லேலூயா. ஜாக்கிரதை உள்ளவனுடைய கரம் சொல்லுங்க. படிப்பா ஒருத்தர் சொல்லும் போது எங்களுக்கு வந்து அட்டண்டன்ஸ் இல்லை பாஸ்டர், எங்களுக்கு வந்து அட்டனமஸ், எங்கள் காலேஜாக தான். அதுக்காக நான் நினச்சேன் எத்தனையோ படிக்க பெரிய முடியாதவங்க இருக்கிறாங்கல்ல. அல்லேலூயா, ஆமேன்னு சொல்லுங்களே. ஜாக்கிரதையா இல்லை, நிறைய இடத்துல ஜாக்கிரதையா இல்லை. வாலிப பிள்ளைகள் பேசுறதுல நடக்கிறதுல ஜாக்கிரதையே இல்லை. ஆமேன். பெரியவங்களாகட்டும் உங்களுடைய தொழிலில் ஜாக்கிரதையே இல்லை. ஆமேன், அல்லேலூயா. ஜாக்கிரதையா இருந்தாங்கன்னா தான் ஆசீர்வாதம். ஆமேன்.